யாருக்கா?
வாங்குற காமிக்கிறதுக்கு. முதல்ல வியாபாரிங்க கூவி கூவி விற்பாங்க. பாவம் தொண்டைகிளியே கத்துனாலும் யாரும் வாங்க போகிறதில்ல. இது பார்த்திங்களா, இப்போ ஸ்பீக்கர் போட்டு அனௌன்ஸ் பண்ண உடனே எல்லோரும் வாங்க போயிடுவோம். எவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட்டு. திராட்சை வாங்கியாச்சு, பன்னீர் திராட்சை. கேட்டு பார்த்தேன், ஐம்பது ரூபா வச்சு தருவியாம்மா அப்படின்னு. அறுபது ரூபா சொன்னான். சரிக்கான்னு சொல்லி ஐம்பது ரூபா வச்சு தந்துட்டான் பாருங்க. கேட்டு பார்க்கணும், ரொம்ப பிடிவாதம் பிடிக்கக்கூடாது. பேரம் வந்து அடித்து பிடிச்சிலாம் பேசக்கூடாது. அவங்களாம் மனம் வந்து தந்தாங்கன்னா ஓகே. அதேமாதிரி பாவப்பட்ட மக்கள்கிட்ட பேசவே கூடாது, பேரம் பேசவே கூடாது. சீசனுக்கு என்னென்ன கிடைக்கும் அதை சீப் அண்ட் பெஸ்ட்டாக நிறைய வாங்கி சாப்பிடுங்கம்மா. நாங்கள் கழுவி நல்லா சாப்பிட்டு ஜூஸ் எல்லாம் போட்டுட்டு மிச்சத்தை ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறோம். ஜூஸ் போடுறதா இருந்தாம்மா அந்த கொட்டையோட சேர்த்தே ஜூஸ் போடுங்க. அந்த கொட்டை வந்து கேன்சருக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுதாங்க, மெடிசன். ஆனால் நாங்கள் சின்ன வயசில் கொட்டையோட சாப்பிட்டா வயிற்றுல மரம் முளைக்குன்னு பயம் காட்டுவாங்க. உங்களுக்கு இந்த அனுபவம் உண்டா என்னென்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. அப்போ.